பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, நரிகளுக்கு மத்தியில் வாழும் சிங்கங்கள் தான் கர்ஜனை செய்துதான் சிங்கம் என்பதை நிரூபிக்கும் சூழ்நிலையில் இருக்கும் என் அணியின் தோழமைகளே, பார்ப்பதற்கு பூனை போல் இருந்து கொண்டு புலி போல் பேசுவதாக நினைத்துக் கொண்டிருக்கும் எதிரணியின் தோழமைகளே, பேராசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் எதிரணியின் தோழி சொல்லிட்டு போனாங்க நடுவர் அவர்களே, குடிச்சா தப்பானு, குடிய கெடுக்கணும் அந்த பாட்டில்ல கிளியரா எழுதியிருக்கிறாங்கல்ல, அப்புறம் குடிய கெடுக்கணும் குடிக்காம குடும்பம் நல்லதுக்காகவா குடிக்கிறாங்க?
ம். ஆ
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? தலைவர் இருக்கிறது மதுரையா இருக்கும். அமெரிக்கா தெரியுமா? ஆஸ்திரேலியாவுக்கு போனோம் தெரியுமா? உனக்கு பக்கத்துல இருக்க ஆண்டிப்பட்டி தெரியுமா? உள்ள போனவொடனே என்னெல்லாம் பேசுற, இதெல்லாம் பொம்பளை பொறுத்துக்கிட்டு இருக்காளே. அப்ப சமுதாய முன்னேற்றத்துல பெண்களின் பங்கு இல்லாமையா நடுவர்களே அவர்களே இருக்குது?
ஆ ஆ
ஆண்கள் கிட்ட ஒரு ரகசியத்தை சொன்னா கட்டி காப்பாத்துவாங்களாம். ஏதோ ஒரு தகவல் பேசுறது ஃபுல்லாவே வெட்டி பேச்சாதான் இருக்கும்.
ஆமா.
பாவம் யாரோ ஒருத்தருக்கு தகவல் தெரியாம இருக்கும்னு சொல்லிட்டு நாங்க நடமாடும் மீடியாக்களாக செயல்படுகிற நடுவர் அவர்களே,
ஆ
பேச முடியுமா? துட்டு கொடுக்கணும்ல, குடும்பத்துக்குள்ளேயே கஞ்சங்களா இருக்காங்க. எப்படி நடுவர்களை பிரஸ் மீட்டுக்கெல்லாம் காசு கொடுப்பாங்க?
ஆயதாம் ஆயதாம்.
உயர்கல்வி நிறுவனங்கள்ல பெரும்பாலும் பெண்கள் இருக்கிறாங்களாம். நாங்களா படிக்க வேண்டாம்னு சொன்னோம், பள்ளிக்கூடத்துக்கு புக் எடுத்துட்டு வர வேண்டியது.
ஆ ஆ
வாத்தியார் பாடம் நடத்தும் போது ஏதோ சின்ன சலசலப்பு ஜன்னலுக்கு வெளியே நடந்துருச்சுன்னா இப்படி எட்டி பார்ப்போம்.
ஆ
சரி, கிளாஸ்க்குள்ளதான் இருந்து பாடம் கவனிக்கிறாங்க, மனசு ரேக்கை கட்டி பறக்கும். இதுல பிள்ளைங்க பரீட்சைக்கு போனாங்கன்னு வைங்களேன், கடவுளே நான் நல்லா படிச்சது வரணும்னு வேண்டிக்கிட்டு போனா பொம்பளை பிள்ளை நல்லா படிச்சேன் என் பக்கத்துல வரணும்னு வேண்டிக்கிட்டா இது மட்டும் இல்ல, எக்ஸாம் ஹாலுக்கு போனா பறக்க பறக்க முடிச்சுக்கிட்டு இருப்பான்.
ஆ
எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு லீவு கொடுத்தா எப்படி விட்டு அடிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இதுல எங்க உயர்கல்வி நிறுவனத்துக்கு போது எங்களை குறை சொல்றதுக்குனே வந்துருவாங்க கூட்டமா.
அதுதான். குறைன்னா ஈஸியா சொல்லிடலாம் இல்லையாம்மா?
ஆமா நடுவர் அவர்களே, பஸ்ல போனாலும் பெண்களுக்கு சேஃப்டி இல்ல. அதையும் தாண்டி சாதனை புரியலான்னு போய் பஸ்ல சரி ஒரு சீட்டு கிடைச்சதேன்னு உட்கார்ந்தா அந்த டைம்ல தான் பாவம் அந்த அம்மாக்கு ஏதோ மொபைல் யூஸ் பண்றதுக்கே டைம் இருக்கும். சரி சோசியல் மீடியாக்குள்ள போலான்னு பார்த்தா அங்க ஒருத்தன் கவிதை போட்டிருப்பான். காட்டில் இருப்பது பருத்தி, என் மனதில் இருப்பது நீ ஒருத்தி. அதுக்கு அந்த பொம்பளை பிள்ளைங்க புத்திசாலிங்க இல்லையா? ஆண்கள் வந்து புத்திசாலி மாதிரியே காட்டிக்கிடுவாங்க, ஆனா பெண்கள் உண்மையாவே புத்திசாலியா நடந்துக்கிடுவாங்க. பொம்பளை பிள்ளை அந்த பையனுக்கு போட்ட கமெண்ட சொல்லட்டா, டைம் பார்க்க வேணும் கிளாக்கு, இப்பவே நான் பண்ணுறேன் பாரு உன்ன பிளாக் சொல்லுவான், லைஃபையே பிளாக் பண்ணி விடுவானுங்க.
அதனால பிள்ளைங்க தைரியமா இருப்பாங்க. பக்கத்து வீட்டுல இன்னைக்கு ஒரே சலசலப்பு. என்னன்னு பார்த்தா ஒரு வாரமா அந்த அம்மா ஈபி பில் கட்டல, ஈபி பில் கட்டல அந்த ஐயா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவரும் காதுல வாங்கவே இல்லை. ஒரு வாரம் கழிச்சு எலக்ட்ரிசிட்டி போர்ட்ல இருந்து வந்து பிளக்க புடுங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த ஆளுக்கு பல்பே எரியுது, ஈபி பில்லு கட்டலன்னு. இதுல எங்க பொறுப்பா இருக்கிறது?
ம்.
மகப்பேறு அப்படிங்கிறது இயற்கை அளித்த ஒரு வரப்பிரசாதம். அது பெண்களுக்கு கொடுத்திருக்கும் போது, டெலிவரி வார்டுல பெண் இருக்கும் போது அவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைய பத்துட்டு இருப்பா. இவர் மனுஷன் குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கேயும் இங்கேயும் அந்த கோயிலுக்கு மொட்டை போடுவா, இந்த கோயிலுக்கு மொட்டை போடுவான்னு நினைப்பாரு தவிர, பிறந்திருக்க பிள்ளை எங்க அம்மா மாதிரி இருக்கா, எங்க ஆயா மாதிரி இருக்கான்னு பாவம் அந்த பெண்ணு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும். ஐயா உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு வந்தவங்க குடுகுடுன்னு ஓடி வருவாரு. மனைவிய பாக்குறதுக்கா மூக்கு எங்க அப்பா என் மாதிரி இருக்கா, காது எங்க அம்மா மாதிரி இருக்கா.
ம்.
அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, குழந்தை பிறந்து விட்டால் பொறுப்பு ஆணிற்கும் பெண்ணிற்கும் சமமாகவே இருக்கிறது. ஆனா பெண்கள் வந்து வீட்டுல சமையல் பண்றதுக்கு ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ண போவாங்க. நாளைக்கு பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடணுமே, வெண்டைக்காய் குழம்பு வைக்கலாமா? ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணா சவுசவு காய் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கும். இன்னும் ஒரு நாள் கழிச்சு எடுத்தா நான் மண்டையை போட்டுருவேன். சரி, அந்த சவுசவு காய் எடுத்து சமைக்கிறதுக்காக எல்லா டிஷ்ஷையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும் போது பிள்ளைக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் இல்லையே அப்படின்னு துணி துவைக்க போகும்போது நான் பார்த்தா அந்த மனுஷன் கலத்தி போட்ட பேண்ட் ஒரு வருஷமா 2 வருஷமா ஒரு மாசமா 2 மாசமான்னு தெரியாது. அதையும் எடுத்து மோந்து பார்த்துட்டு இவ்வளவு தூரம் புத்திசாலித்தனமா அவங்க கிளம்பி போகணுமே, வாஷிங் மிஷின்ல போட்டு ட்ரெஸ்ஸ வாஷ் பண்ணுறாங்களே, பெண்களுக்கு ஈக்குவலா ஆண்கள் வந்துட முடியுமா?
அதுதான் பெண். ம்.
அவங்க ட்ரெஸ்ஸ கூட வாஷ் பண்ண தெரியாது நடுவர் அவர்களே.
அதுதான் அதுதான்.
ஆமா, பிள்ளை பிறந்துட்டா போதுமா, பிள்ளைக்கு வேக்சினேஷன் டேட் குறிச்சு மருந்து கொடுத்துட்டாங்களா, அந்த மருந்தை எப்படி ஜூஸ் மாதிரி பொய் சொல்லி கொடுக்கலாம்னு யோசிச்சு பிள்ளைக்கு ஹோம்ஒர்க், லீவ் லெட்டர், எக்ஸாம், அடுப்பை கிளீன் பண்ணணும், ஃப்ரிட்ஜை கிளீன் பண்ணணும், வேலை மட்டும் இல்லாம அடுத்து அடுத்து தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி வந்துடும் நடுவர் அவர்களே. அதற்கு வீட்டை சுத்தம் செய்வது யாரு? ஆண்களா பெண்களா? மாவு பிரச்சனை பெரிய பிரச்சனை குடும்பத்துல. கரெக்டான புளிப்பு இருந்துச்சுன்னா தோசையா செஞ்சிடலாம். கொஞ்சம் அதிகமா புளிப்பு இருந்துச்சுன்னு வைங்களேன், வெங்காயத்தை கொட்டி போட்டு வெங்காய தோசை செய்யணும். சில வீட்டுல ரவையை வச்சும் தோசை செய்வாங்க. ஆனா சாப்பிடுறது வெங்காய தோசையா ரவை தோசையான்னு வித்தியாசம் கூட தெரியாத ஆண்கள் சமூகத்தை முன்னெடுத்து செல்றாங்க. இதுல எந்த ஊர்ல ஏற்கனவே அதுக்குதான் நமக்கு காது குத்திருக்காங்க போல. அதனால திரும்ப எங்களை காது குத்த முடியாது, புரிஞ்சுக்கோங்க. ஓகே. அது மட்டும் இல்லாம ஆபீஸ்க்கு கஷ்டப்பட்டு போனாருன்னு வைங்களேன், அங்க ஒரு மனுஷன் வந்திருப்பாரு எதிரணி, எப்படினாலும் ஆம்பளையாத்தான் இருப்பாரு. அவர் வீட்டுல ஒரு வேலையும் செஞ்சிருக்க மாட்டாரு. பிரெயின் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். வீட்டுல கத்த முடியாத கோலத்தெல்லாம் இங்க வந்துதான் கட்டுவாரு. என்ன மாணி இந்த ஒர்க் இப்படி பண்ற, சும்மா அசல் பண்ணாத. அந்த அம்மா பாவம் வீட்டுல கஷ்டப்பட்டு சரி ஒரு வேலைக்காவது நிம்மதியா போகலான்னு வந்தா அங்கேயும் நிம்மதியா இருக்க விடுறதில்ல. வீட்டுல மொபைல் சார்ஜர் காணும்னா அம்மா எங்க வச்ச, எந்த பிள்ளையாது, அப்பா எங்க இருக்கணும் கேட்கும். வீட்டுல உள்ள பொறுப்பு, குடும்பத்துல உள்ள பொறுப்பு, பிள்ளைய வளர்க்க வேண்டிய பொறுப்பு, இப்படி அனைத்து பொறுப்புகளையும் தன் இதயத்திலேயும் தோளிலேயும் தூக்கி கொண்டு சுமந்து சமூக முன்னேற்றத்தை முன்னெடுத்து செல்வது பெண்கள் தான் என்று தீர்ப்பு கூற வந்திருக்கும் நடுவர் அவர்களை வணங்கி, இனி வரும் காலத்திலாவது ஆண்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.